طه الهادي فيض من نور الرحمن.
கந்துரட FM வழங்கும் மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சி.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இலங்கை ஒலிபரப்பு கூட்டத்தாபன கந்துரட்ட முஸ்லிம் சேவையில் 90.1 107.3 அலைவரிசையில் ஒளிபரப்பாகும் மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சியில் குழந்தைகளின் தனிப்பட்ட திறமைகளை ஊக்குவித்து அவர்களின் திறமைகளை வானொலியில் ஒளிபரப்பு செய்து அவர்களை உற்சாகப்படுத்தி வருகின்றோம். ஆகையால் எல்லா பிள்ளைகளுமே போட்டி போட்டுக்கொண்டு மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சிக்கு அவர்களுடைய குரல்களை எங்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்கள் குழந்தைகளின் குரல்களை பதிவு செய்து செல்ல குழந்தைகளின் வண்ணக் கனவுகளை நனவாக்கும் மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சிக்கு அனுப்பி வையுங்கள். நீங்கள் அனுப்பி வைத்தால் நிச்சயமாக உங்களுடைய குழந்தைகளின் ஆற்றல்களை உலகறிய வானொலியில் நாங்கள் ஒளிபரப்பு செய்வோம். இன்றும் உங்களுக்கு நல்ல ஒரு கதையை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். எல்லோருக்கும் கதை கேட்க விருப்பம் தானே? ஆம், இப்பொழுது நாங்கள் கதையை கேட்போம். அக்பர் ஆட்சி செய்து வந்த காலம் அது. ஓர் இனிய காலை பொழுதில் அவை கூடியது. ஆனால் சிறந்த சக்கரவர்த்தி என்று பெயர் பெற்ற அக்பர் மட்டும் வழக்கமான கலகலப்பில்லாமல் கவலையுடன் சோர்வாக இருந்தார். எல்லா அமைச்சர்களும் மற்றவர்களும் அவரை பார்த்தனர். அரசர் ஏன் இப்படி இருக்கின்றார்? அவருக்கு என்ன ஆகிவிட்டது? யார் என்ன தவறு செய்தார் என்று ஒருவருக்கொருவர் கேட்டுக்கொண்டார்கள். அரசர் தனது அவை சோதிடரை வரவழைத்தார். அவரிடம், அரசர் தாம் நிம்மதியாக உறங்குவதில்லை, கெட்ட கனவுகள் வருகின்றன, எல்லா பற்களும் விழுந்து விட்டது, ஒரே ஒரு பல் மட்டும் இருப்பதாக கனவு கண்டதாக கூறுகின்றார். உங்களால் இந்த கனவுக்கு பலனை கூற முடியுமா என்று அரசர் அவரிடம் கேட்டார். சோதிடர் வருத்தத்துடன் அரசரை பார்த்து, அரசே, உங்களுக்கு முன்னால் உங்கள் உறவினர்கள் அனைவரும் இறந்து விடுவார்கள். இதுவே நீங்கள் கண்ட கனவின் பலனாகும் என்றார். இவ்விளக்கத்தை கேட்ட அக்பர் தன் இதயமே வெடித்து விடுவது போல் உணர்ந்தார். சோதிடரை வெளியே அனுப்பிவிட்டு அரியணையில் சோர்வுடன் அமர்ந்திருந்தார். சிறிது நேரத்தில் அரசவை தலைமை அமைச்சரும் சிறந்த அறிவாளியுமான பீர்பால் வந்தார். அரசர் வருத்தமாக உட்கார்ந்திருப்பதை பார்த்து அவருடைய வருத்தத்திற்கான காரணத்தை கேட்டார். அக்பர் தான் கண்ட கனவை பீர்பாலிடம் விவரித்து அதனால்தான் தான் சோர்வாக இருப்பதாகவும் அதற்கு அவரால் விளக்கம் தர முடியுமா என்றும் கேட்கின்றார். மாட்சிமை பொருந்திய அரசே, உங்கள் உற்றார் உறவினர்களை விட நீங்கள் நீண்ட காலம் நிறைந்த ஆயுளுடன் வாழப்போகிறீர்கள் என்பதே தாங்கள் கண்ட கனவின் பலனாகும் என்று பீர்பால் கூறினார்.
அக்பர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். பீர்பாலுக்கு வெகுமதியாக பரிசுகள் பல கொடுத்தார். பீர்பால் கூறிய விளக்கம் அக்பரை பெருமகிழ்ச்சிக்குள்ளாக்கியது. நாம் எப்போதும் எதை பேசினாலும் திருத்தமாக பேச வேண்டும். மற்றவர்களை காயப்படுத்தும்படி சொல்லக்கூடாது. எந்த ஒரு விடயத்தையுமே அதன் நல்ல விடயத்தை கொண்டே ஆரம்பிக்க வேண்டும். ஆகையால் எப்போதுமே நல்லவற்றை நல்ல முறையாக பேச வேண்டும். அதே போல பேசுவதை சிந்தித்து பேச வேண்டும். மற்றவர்களை காயப்படுத்தும் வகையிலோ அல்லது கவலைக்குள்ளாக்கும் விடயமாகவோ நாம் பேசக்கூடாது. ஆம் குழந்தைகளே, அந்த கதை உங்களுக்கு ஒரு நல்ல படிப்பினையை தந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஏனென்றால் நாங்கள் எப்பொழுதும் பேசும் பொழுது நாம் என்ன பேசுகின்றோம், என்ன சொல்ல வருகின்றோம் என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகுதான் அதை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். சொல்லும் பொழுது சரியாக தெளிவாக சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தகவல் அவர்களுக்கு சரியான முறையில் சென்று சேரும். கதையினை தொடர்ந்து எங்கள் குழந்தைகள் எங்களுக்கு அனுப்பிய ஆக்கங்களை நாம் கேட்கப் போகின்றோம். எப்பொழுதுமே நாம் நிகழ்ச்சியை கிராத்துடன் தான் ஆரம்பிப்போம். அந்த வகையில் இன்று எங்களுக்கு கிராத்தை அனுப்பியிருக்கின்றார் முகமது ஜரூக் ஜிக்ரா, தரம் 9, மொனராகல பக்கினிகஹவல முஸ்லிம் தேசிய பாடசாலை.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل ألا تتخذوا من دوني وكيلا. ذرية من حملنا مع نوح إنه كان عبدا شكورا. وقضينا إلى بني إسرائيل في الكتاب لتفسدن في الأرض مرتين ولتعلن علوا كبيرا. فإذا جاء وعد أولاهما بعثنا عليكم عبادا لنا أولي بأس شديد فجاسوا خلال الديار. صدق الله العليم.
பேச பேச குறையாது எம்பெருமானார் புகழ்தனை. எல்லோருமே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பல தகவல்களை அறிந்திருப்போம். ஒருவர் அறிந்தது இன்னொருவர் அறிந்திருக்க மாட்டோம். ஆகையால் நாம் மற்றவர்கள் சொல்வதையும் செவிமடிக்க வேண்டும். அது சிறுவர் என்றாலும் சரி, பெரியவர்கள் என்றாலும் சரி, நல்ல விடயங்களை சொன்னால் நாம் எப்போதுமே செவிமடித்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஆங்கில மொழி மூலமாக பேச வருகின்றார் ரவுதத்துல் அத்ஃபல் குர்ஆன் மத்ரஸாவில் குர்ஆன் பயிலும் சுலைமானியா சென்ட்ரல் காலேஜில் தரம் 7 கல்வி பயிலும் நதா மனாஹில்.
Prophet Muhammad sallallahu alaihi wasallam is the last messenger of Allah. There is not prophet after him because Islam is completed by his arrival. He has born in the Qurayshi clan in Makkah. His father had passed away before his birthday and he lost his mother at the age of 6. During that period, Makkah was dominated by bad people, but Prophet Muhammad sallallahu alaihi wasallam was a well-managed individual from childhood. People in Makkah called Al-Amin, which means trustworthy. Allah selected him as his last messenger at the age of 40, and he spent there 13 years in Makkah. Then he went to Medina of the age of 53 and spent there. Prophet Muhammad sallallahu alaihi wasallam died the age of 63 in Medina.
செம்மறியாடை பற்றிய ஆங்கில மொழி மூலமான இனிமையான கவிதை ஒன்றை தர வருகின்றார் ஃபாத்திமா மின்ஹா, தரம் 8, அல் இர்ஃபானியா சென்ட்ரல் காலேஜ், பொல்கஹவல.
The Sheep by Anne and Jenny Taylor. Lazy sheep, pray tell me why in the pleasant field you lie, eating grass and ties white, from the morning till the night. Everything can something do, but what kind of use are you? Nay, my little master, nay, do not serve me so, I pray. Don't you see the wool that grows on my back to make your clothes? Cold and very cold you'd be if you had not wool from me.
True, it seems a pleasant thing to nip the daisies in the spring, but many chilly nights I pass on the cold and dewy grass, or pick a scanty dinner where all the commons brown and bare. Then the farmer comes at last, when the merry spring is past, and cuts my woolly coat away to warm you in the winter day. Little master, this is why in the pleasant field I lie.
குட்டி குட்டி துஆக்களை நாம் எப்போதுமே மனனம் செய்து கொள்ள வேண்டும். அவை இறைவனுக்கும் நமக்கும் இடையிலான நெருக்கத்தை அதிகரிப்பதோடு இறைவனின் நேசத்தையும் நமக்கு அதிகரித்து தரும். அடுத்ததாக சந்தர்ப்ப துஆக்களை வழங்க வருகின்றார் MA ஐதா, தரம் 1, யஹலதென முஸ்லிம் வித்யாலய, கண்டி.
கல்விக்காக ஓதும் துவாக்கள். ரப்பி ஜித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்மா ரப்பி ரஸீர் வலா துஅஸ் வத்தம்பில் பில் ஹைர் வபிக நஸ்த அல்லாம இன்னி அஸ்ஸல்கு இல்மன் நாஃபியா வரிஸ்கன் தய்யிபா வஅமலன் முத்தகப்பலா.
இதுவரைக்கும் நாங்கள் கவிதை அதே போல துஆக்களை கேட்டோம். அடுத்ததாக இனிமையான ஒரு கசீதாவை வழங்க வருகின்றார் ஹிக்மா ஃபௌசான், தரம் 1, அட்டுலுகம.
போற்றும் இறை தூதராம் இஸ்லாத்தை தந்த நபிநாதராம் அருள் வடிவானவர் அண்ணல் மஹமூதர் இருள் நீக்க வந்தவர் எங்கள் நபிநாதர் நபிநாதர் அருள் வடிவானவர் அண்ணல் மஹமூதர் இருலோகம் போற்றும் இறை தூதராம் இஸ்லாத்தை தந்த நபிநாதராம் அருள் வடிவானவர் அண்ணல் மஹமூதர் இருள் நீக்க வந்தவர் எங்கள் நபிநாதர். கோடி கோடி இன்பம் எங்கள் கோமான் நபி சென்ற வழியில் பாடி பாடி மகிழ்வோம் எங்கள் பயகம்பர் பறந்த பொன்மொழியில்.
நேரம் என்பது மிகவும் முக்கியமானது. அது யாருக்காகவுமே காத்திருப்பதில்லை. எமக்கு கிடைக்கும் நேரங்களை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நேரம் கடந்துவிட்டால் அந்த நேரத்துக்குள் மீண்டும் செல்ல முடியாது.
எங்களுடைய குழந்தைகளை கேட்டால் டைம் மெஷின் என்று சொல்வார்கள். அப்படியான ஒரு விடயம் எப்போதுமே சாத்தியமில்லை. ஆகையால் நமக்கு கிடைக்கின்ற நேரத்தை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நேரம் பொன் போன்றது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்றெல்லாம் நேரத்தை பற்றி தான் நாம் சொல்கின்றோம். அடுத்ததாக நேரத்தின் முக்கியத்துவத்தை பற்றி பேச வருகின்றார் ஆத்திஃப் அஹ்மத் ஃபதாஹி, தரம் 2, ஜாம் ரிஃபை ஹாஜியார் நேஷனல் ஸ்கூல்.
இறைவன் எல்லோருக்கும் பொதுவாக வழங்கிய அற்கொடை நேரம். நேரத்தை பயன்படுத்தினால் வெற்றி, நேரத்தை வீணடித்தால் தோல்வி. இன்று அமல்கள் உண்டு, விசாரணை இல்லை. நாளை மறுமையில் விசாரணை உண்டு, அமல்கள் இல்லை. சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி அடைவோம். வஸ்ஸலாம்.
எமக்கு எல்லாம் தெரியும் என்று யாராலுமே சொல்ல முடியாது. நாம் அறியாத பல விடயங்கள் உள்ளன. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. ஆகையால் நாம் சின்ன சின்ன விடயங்கள் என்றாலும் எப்பொழுதுமே தேடி கற்றுக்கொள்ள வேண்டும். கற்பது என்பது என்றுமே முற்று பெறாது. எப்போதுமே கற்பதற்கு நிறைய விடயங்கள் இருக்கின்றது. ஆகையால் நாம் எப்போதுமே தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுவும் கற்றலில் ஒரு பாதிதான். ஆகையால் நாம் எப்போதும் தேடி கற்றுக்கொள்வோம்.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. I'm Amana Atik and I'm here to urge you to think about the value of kindness. Kindness is a truly selfless act when one helps others without expecting anything in return. Kindness is the best way to demonstrate that you care about someone or respect and love them. Kindness can create a positive impact in the society by making the world a better place for everyone. Some ways to express kindness is to compliment others, donate food, be polite, and more. The most simplest way to be kind is to smile to everyone you see. So as I have delivered my speech about kindness, I hope that it will bring a positive change in our community.
இதே போன்று உங்கள் குரல்களை நாம் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் ஒலிபரப்பு செய்வோம். ஏனென்றால் இது செல்ல குழந்தைகளின் வண்ண கனவுகளை அள்ளி வரும் மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சி. இது குழந்தைகளின் ஆற்றலை வெளிப்படுத்தும் குழந்தைகளுக்கான நிகழ்ச்சி. ஆகவே உங்கள் ஆற்றல்களை நீங்கள் எங்களுக்கு ஒளிப்பதிவு செய்து அனுப்பி வைக்கலாம். நீங்கள் ஒளிப்பதிவு செய்து அனுப்ப வேண்டிய தொலைபேசி இலக்கம் 0764848535. மீண்டும் அடுத்ததொரு மின்னும் மின்மினிகள் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أحمد طه الهادي فيض من
நேயர்கள் இதுவரை மின்னும் மின்மினிகள் சிறுவர் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார் ஊதாப்பு ஜிமாரா அலி. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Rali.
مولد أحمد طه الهادي فيض من نور الرحمن. أثنى الرحمن.